என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஒரு காரசாரமான ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் கெட்டு போகாத பாதுகாத்து வைக்கக்கூடிய தக்காளி ஊறுகாய், ஆந்திரா ஸ்டைலில் நல்ல காரமாக ஒரு தக்காளி ஊறுகாய். இது இன்றைக்கி நேற்று இல்லை, காலகாலமாக இருக்குது. ஒரு சாப்பாட்டுக்கு வேணும், ஒரு பெரட்டி சாப்பிட்டுக்கலாம். இது நல்லெண்ணெயில் செய்வோம், நல்ல ருசியாக இருக்கும். ஒரு தோசைக்கு, ஒரு சப்பாத்திக்கு, எல்லாத்துக்கும் நீங்கள் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஊறுகாய், தக்காளி ஊறுகாய். இப்போ இன்றைக்கி இந்த சீசனில் தக்காளி ரொம்ப சீப்பாக இருக்குது. பதினஞ்சு ரூபா கிலோங்கிற ரீதியில் விற்கிது. இந்த மாதிரி சீப்பாக கிடைக்கிற நேரத்தில் நம்ம ஒரு மூணு கிலோ, ரெண்டு கிலோ, மூணு கிலோவுக்குள்ள தக்காளி ஊறுகாய் செஞ்சு வச்சுக்குவோம். இன்றைக்கி நம்ம ரெண்டு கிலோவுக்கு அளவுக்கு செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்னு பார்த்துங்க. நீங்கள் ஒரு கிலோ செஞ்சீங்கன்னா நான் சொல்கிற அளவுலேருந்து பாதியாக்கிக்குங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. தக்காளி நல்லா பழுத்த அந் பழுத்து இருக்கணும், நல்லா சிவப்பாக இருக்கணும். அதே நேரத்தில் கல் மாதிரி இருக்கணும். ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது. கல் மாதிரி இருக்கிற மாதிரி உள்ள தக்காளி பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதை சுடுதண்ணியில் அவிச்சு அதுக்கப்புறம் தோலை உரிச்சிட்டு நம்ம செய்ய போகிறோம். தோல் உரிக்காமலும் செய்யலாம். அதனால் இப்போ நம்ம தோல் உரித்து செய்ய போகிறோம். தண்ணியில் அவிச்சிட்டு செய்ய போகிறோம். புளி, தூள் உப்பு, நல்லெண்ணெய். இந்த நீல வாக்கில் வறுக்கிறதுக்காக நீல வாக்கில் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே மாதிரி ஒரே மாதிரி நறுக்குன்னா ஒரே மாதிரி அது பொரிஞ்சு வரும். காஞ்ச மிளகா, மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், கெட்டி பெருங்காயம் எண்ணெயில் பொரித்து ஆல்ரெடி வச்சுருக்கேன். கட்டி பெருங்காயம் எண்ணெயில் மிதமான எண்ணெயில் சூட்டில் பொரித்து வச்சுருக்கோம். இது பவுட்ரு பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, அஞ்சரை பொட்டியில் வெந்தயம், ஜீரகம், கடுகு. ஃபஸ்ட்டு தக்காளி ரெண்டு கிலோ தக்காளியை மேலே தக்காளியை கழுவிட்டு இதை பாருங்க, லைட்டாக அப்படி ஒரு கோடு, நடுவில் அப்படி ஒரு கோடு. இப்போ வெந்ததுக்கப்புறம் அது எப்படி ஆகுதுன்னு பாருங்கள். உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே லைட்டாக ஒரு கோடு, அவ்வளோதான். போட்டோம்னா வெந்த உடனே அது உரிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். தக்காளியுடைய பின்பக்கம் லைட்டாக கோடு போட்டு நம்ம சுடுதண்ணியில் இந்த நாலு பக்கம் கீறி போட்ட தக்காளி இதை போட்டோம். இது சூடாயின்னு வரட்டும். நல்லா இதானோடனே தோல் அப்படியே விரிஞ்சு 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 வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம உரிச்சு எடுத்துடணும். அது வரைக்கும் ஒரு மசாலா வறுக்கணும் ஊறுகாய்க்கு. அதை ஒரு சின்ன வானொலி வச்சுக்கிடுவோம். வானொலி லைட்டாக சூடாகட்டும். எண்ணெயெல்லாம் விட வேண்டாம். ரெண்டு கிலோ தக்காளிக்கு இந்த பாருங்கள், இந்த டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஜீரகம் ஃபுல்லாக ஒரு டீஸ்பூனு, ஒன்றரை டீஸ்பூன் ஜீரகம், கடுகு பாருங்கள் ஒன்று ரெண்டு மூணு டீஸ்பூன் கடுகு. மீடியமான தீயில லேசாக பொன்னிறம் மாறும்போது தீயை ஆஃப் பண்ணிடுங்க. தீயை ஆஃப் பண்ணிட்டு அந்த கடாய் சட்டியிலே சூட்டிலே இது வறுபட்டுட்டும். பாருங்க, நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. வறுபட்ட வாசனையும் வருது. தீயை ஆஃப் பண்ணிட்டோம். அதே சட்டியில் சும்மா அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்ச நேரம் அதே வச்சுருப்போம். இந்த அரைக்கிற பொடியிலேயே ஒரு பத்து கிராம் கெட்டி பெருங்காயம் எண்ணெயில் பொரித்து வச்சுருக்கோம். அதையும் இந்த பொடி பண்ணுறதோடு சேர்த்து பொடி பண்ணுறதுக்கு போட்டுக்குவோம். கெட்டி பெருங்காயத்தை நீங்கள் பொரித்து அதில் போட்டுருங்க பொடி பண்ணுறதுக்காக. அப்போ தான் நம்ம மொறு மொருண்டு உடஞ்சி நொறுங்கி பவுட்ரு ஆகும். அதுக்காகத்தான் இப்படி வறுத்து போட்டிருக்கோம். பாருங்கள், தோல் உரிய ஆரம்பிச்சிருச்சு. தோல் இதை பாருங்கள் உரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே தோல் வருது பாருங்கள். நாலு பக்கம் எடுத்தால் அப்படியே வரும். இந்த ஸ்டேஜில் தீயை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சூட்டில் இருந்தால் மலர்ந்துடும். இதுக்கு மேலே அது வேகக்கூடாது. சூட்லேயே ஆஃப் பண்ணிவிட்டு சூட்லேயே இருக்கட்டும். ஏதாவது இந்த மாதிரி கண்ணு சட்டி வடிக்கிற கண்ணி சட்டி தண்ணி வடிகிற மாதிரி உள்ள சட்டியில் அதை பாருங்கள் விரிஞ்சிருச்சு. விரிஞ்சதை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். இந்த மாதிரி இதெல்லாமே விரிஞ்சு வருது. விரிஞ்சு வர்றதை பூரா எடுத்து போட்டுருவோம். இந்த பச்சை தண்ணியில் கொஞ்சம் பள்ளியில் முக்குனீங்கன்னா சூடு ஆறிடும், நம்ம உரிச்சிக்கலாம். அதே மாதிரி எல்லாத்தையும் பச்சை தண்ணியில் போட்டு கொஞ்சம் சூடு ஆறின உடனே உரிச்சிக்கலாம். பச்சை தண்ணியில் போடாமல் கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா வெறுமனே உரித்து எடுத்துக்கலாம். எடுத்தோம்னா அப்படியே விட்டு விட்டால் நல்லா நல்லா உறிஞ்சி அப்படியே வந்துடும். பாருங்க, அப்படியே ஃபுல்லாக உறிஞ்சி வந்துடும். அப்போ ஈஸியாக இருக்கும் உரிக்கிறதுக்கு, ஈஸியாக வந்துடும்.
இதே மாதிரி எல்லாத்தையும் உரிச்சு உரித்து வச்சுக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் உரித்து வச்சுட்டோம். இந்த பாருங்கள், இந்த முனை இருக்குல்ல, இந்த தக்காளியுடைய காம் பகுதி, அதை இப்படி கட் பண்ணி போட்டுருவோம். சும்மா லைட்டாக அப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு மசிக்கிறதுக்கு பதிலாக அப்படி போட்டு விட்ருங்க. அதே மாதிரி இதை பாருங்கள், நடுவில் லைட்டாக இப்படி குடஞ்சி எடுத்துகிட்டு இப்படி எடுத்துகிட்டு இதை சும்மா அப்படி நறுக்கி சும்மா துண்டு துண்டாக நறுக்கி போட்டுருங்க. ரொம்ப நறுக்க வேண்டாம், நல்லா முண்டு முண்டாக நம்ம ஊறுகாயிலேயே பெருசு பெருசாக வரணும். அது ஒரு ரெண்டு கிலோ தக்காளி போடுறோம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு, நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸு புளி போடுறோம். தண்ணி ஊற்றி ஊறட்டும். அந்த புளி கரைக்கிறதுக்காக தண்ணியில் ஊறட்டும். ஃப்ளேம் ரொம்ப மீடியமாக இருக்கட்டும். ஒரு ஊறுகாய் செய்கிறதுக்கு வாட்டமான, ஏன்னா நம்ம ரெண்டு கிலோ ஊறுகாய் செய்கிறோம், அதுக்கு வாட்டமான ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. இது பாருங்கள், நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டு கிலோவுக்கு முந்நூறு எம்எல் நல்லெண்ணெய் தான் சீசனிங் தான் நல்லா அது ஸ்டோர் பண்ணி நாள் பட கெட்டு போகாமல் வச்சுருக்கோம். அதனால் இந்த ஊறுகாங்கிற பொருளுக்கு எண்ணெய் கூட விடணும். அதனால் முந்நூறு எண்ணெய் விடுறேன். தாளிப்புக்காக ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், பூண்டு பல் முப்பது பூண்டு பல் பாருங்கள், இப்படி நீட்டை வாக்கில் நீட்டை வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். அதை பாருங்கள், நீட்டை வாக்கில் இப்படி நீட் நீட்டாக நீட் நீட்டாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்போ தான் ஒன்று போல் பொரியும். அதனால் ஒரு முப்பது பல் பூண்டு விலை இப்போ கம்மி தான் விற்கிது. நல்லா பூண்டு தாராளம் போடுங்க. ஊறுகாய்க்கு பூண்டு தாராளம் போடலாம். இன்னும் ஜாஸ்தி கூட இன்னும் ஒரு முப்பது நாற்பது பல் கூட போடலாம். இது நல்லா கொஞ்சம் பூண்டு தண்ணி சத்து போக நல்லா வதங்கி வரட்டும். தீ மிதமான மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். அந்த அதே மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே அந்த பூண்டு நல்லா சுருண்டு வரட்டும். அந்த தண்ணி சத்து ஃபுல்லாக போகணும். ஒரு அஞ்சு ஆறு காஞ்ச மிளகா அப்படியே கிள்ளி போட்டுங்க. இந்த காம்பு எடுத்துட்டு சும்மா கொஞ்சம் பெருசு பெருசாக கிள்ளி போட்டுக்குங்க.
பூண்டு இந்த அளவுக்கு வதங்கினா போதும், கருக விடக்கூடாது. பூண்டு கோல்டன் ப்ரௌன்லாம் ஆகக்கூடாது. இந்த அளவுக்கு போனோடனே ஈரசத்து பாருங்கள், முறை முறையாக உள்ளதெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ ஈரசத்து போயிடும். இப்போ இதில் நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா, ஜீரகம், சோம்பு, கடுகு, பெருங்காயம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த எல்லா பெருங்காயம்லாம் இதில் இருக்குது. கட்டி பெருங்காயம் வறுத்து அரைச்ச பொடி, அதை இதை கொட்டிடுவோம். ரெண்டு கிலோவுக்கு எழு எழுபத்தஞ்சு கிராம் மிளகாத்தூள். ரெண்டு கிலோவுக்கு எழுபத்தஞ்சு கிராம், ஒரு கிலோவுக்கு எண்பது கிராம் கணக்கு வச்சுங்க. அப்போ தான் ரெண்டாக பிரிக்கிறது கணக்கு வரும். எண்பது கிராம் போட்டோம்னா ஒரு கிலோவுக்கு நாற்பது கிராம் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் நாற்பது கிராம். ரெண்டு கிலோவுக்கு எண்பது கிராம் போடுறேன். இது ஊறுகாய், தக்காளி புளிப்பு, அதனால் இது ஊறுகாய், அதனால் எண்பது கிராம் போடுறேன். இந்த எதமான தீ மிதமான சூட்டில் தான் இருக்குது. அதனால் இந்த மிளகாயை அந்த எதமான சூட்லேயே கருகிராத அளவுக்கு மீடியமான ஃப்ளேமில் போட்டுக்குங்க. ரொம்ப எண்ணெய் சூடாக இருந்தால் தீயை ஆஃப் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கூட மிளகாத்தூளை போடுங்க. இப்போ நம்ம தீ ரொம்ப மீடியமாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, தக்காளி வேக வச்சு தோல் எடுத்ததை இதில் போட்டுருவோம். அதை சின்ன சின்னதாக கொஞ்சம் அறுத்து வச்சுருக்கோம். கைவிட்டு பிணையில் கத்தியில் அறுத்து அறுத்து வச்ச தக்காளி அதில் சேர்த்துக்கிடுவோம். இதில் இனிமேல் கையில் எதுவும் தொடாமல் அப்படியே கரண்டிலேயே நல்லா நல்லா சுருண்டு வரட்டும். இந்த தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு டேஸ்ட்டு வாயில் வச்சு பார்த்து சேர்த்துக்குங்க. ஆனால் உப்பு கொஞ்சம் கடுக்குன்னு இருக்கணும், உரைக்கிற மாதிரி இருக்கணும். ஊறுகாய் இது, அதனால் இப்போ கொஞ்சம் போட்டுக்குங்க. அப்புறமா நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. ஊறுகாய் பதத்துக்கு வர்றதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆகும். அது தீயை மிதமான மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே வச்சுக்கோங்க. அப்படியே சூடாகி நல்லா வதங்கி சுண்டி எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வரணும். இடையில அடியில் பிடிச்சிடக்கூடாது. தீயை மிதமான மீடியத்தில் வச்சுருக்கோம். பரட்டி பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நேரத்து ஒரு அஞ்சு நிமிஷம் அதுக்கு ஒரு காட்டி பண்ணால் போதும். தக்காளி தோல் உரிச்சிட்டு கட் பண்ண பார்த்தீங்களா, இந்த கட் பண்ணும்போது உள்ள தக்காளி ஜூஸு அதை இதில் சேர்த்துக்குங்க.
பெரிய நல்லா பெரிய எலுமிச்சம் சில சைஸு புளியை ஊற வச்சுருந்தோம்ல, அந்த ஊற வச்ச தண்ணியும் சேர்த்துக்கிடுவோம். தண்ணி அதிகமாக விட்டுறாதீங்க, கொஞ்சமாக திக்காக கரைச்சி ஊற்றுங்க. தண்ணி எவ்வளோ ஊற்றுறோமோ திருப்பி அவ்வளவும் சுண்டணும். நல்லா அதை கீழே மண்டி இல்லாமல் கீழே இருத்து நிதானமாக ஊற்றிங்க. கீழே மண் இருக்கும், அதனால் புளி தண்ணியை மட்டும் இருத்து ஊற்றிங்க. கீழே அடியில் மண்டி இருக்கும். இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. தீயை கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. சுண்டி வரணும். ரொம்ப ஹை வைக்காதீங்க, தெறிக்கும் மேலே கொப்பளம் கொப்பளமாக தெறிக்கும். அதனால் மீடியமாக வச்சுங்க. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஹையில் ஏற்றி கொஞ்சம் மீடியம் ஆக்கிக்கோங்க. இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. தீயை சிம்மில் வச்சுருக்கோம் பாருங்க, அப்படியே சுருண்டு வருது. இன்னும் சுருளை வைக்கணும்னா சுருளை வைக்கலாம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அதே மாதிரி நல்லா சுருளை வச்சா நல்லா திக்காக வந்துடும். அது வரைக்கும் நல்லா சுருளட்டும்.
A few moments later.
அருமையான காரசாரமான டொமாட்டா பிக்கிள்ஸ், அதாவது thakkali oorugai. ஒரு ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, எதுவுமே ஆகாது. நம்ம அதுக்காக புளி சேர்த்துருக்கோம். பூண்டை நல்லா எண்ணெயில் வறுத்து போட்டிருக்கோம். எந்த வித தண்ணியும் சேர்க்கலை. தக்காளியை அவிச்சு போட்டிருக்கோம். அவிச்சு நல்லா ட்ரையாக சுண்டை வரைக்கும் சுண்டை வச்சு நல்லா இது பண்ணியிருக்கோம். இது கெட்டே போகாது. நீங்கள் சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு, குழம்புக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி இல்லை, பாட்டில் சுத்தமாக காய வச்ச பாட்டிலு இதில் சேவ் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கோம். ஒரு கிலோவுக்கு நூற்றி ஐம்பது எண்ணெய், ரெண்டு கிலோவுக்கு முந்நூறு எம்எல் ஊற்றி எம்எல் ஊற்றிருக்கோம். இப்போ இந்த பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.